இருபத்தி ரெண்டாம் பாசுரம் அங்கண்மா ஞாலத்தரசர். புகுமுகம். தங்களின் கைமுதல் இல்லாமையைச் சொன்னவர்கள் தங்களின் இளங்கதி மற்றொன்று எம்மைக்கும் என்னும் தீர்ந்த அடிமை குற்றேவலே தாங்கள் விரும்புவது அனன்யாரிய சேஷத்துவம் என்று சொல்லுகிறார்கள். பாடல்.
அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக் கட்டிற்கீழே சங்கமிருப்பார்போல் வந்த தலைப்பெய்வோம். கிங்கிணி வாய் செய்த தாமரைப்பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் வீழாவோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல அங்கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். அங்கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து.
விளக்கப்பொருள். அங்கண்மா ஞாலத்தரசர் என்பதால் பஞ்ச இந்திரியங்களால் அரசாளும் யான் என் எனது என்கிற அபிமானத்தை வேருடன் வெட்டி களைந்த கைங்கரிய நிரந்தரர்களாகிய கண்ணன் அடியவரையும் அவருக்கு அடியவரையும் காட்டிக் கொடுத்ததாம். அழகிய இடம் பிரம்மாவுக்கும் தன் உபகரணங்களோடு அனுபவிக்கலாம்படி இருக்கை, எறும்புக்கும் தன் போக உபகரணங்களோடு அனுபவிக்கலாம்படி இருக்கை, இந்த உலகத்தில் அரசர்கள் இப்பரப்பெல்லாம் என்னது ஞாலத்தில் அழகுக்கும் பரப்புக்கும் ஆசைப்பட்டு தங்கள் தங்களதென்று அபிமானித்திருந்தார்கள். அரசர்கள் பூபதிகள் என்பது பிரசித்தமாக இருக்க, அவர்கள் பூமியை தங்கள் உடைமை என்ன வேண்டுமோ என்ன யாவையும் யாவரும் தானாம் அமைவுடி நாராயணன் என்பதை பௌண்டரக வாசுதேவனைப் போலே வேடமிட்டபடி இந்த உலகங்கள் எல்லாம் நாங்களே என்றிருக்கிறபடி அரசர்கள் வந்தபோது அபிமான பங்கமாகி போக்கற்று வந்தார்கள். இத்தனை அபிமான சூன்யராய் வந்து அரசுகளை இழந்து வந்து எளிவரவு பட்டு வந்து அந்த நாடுகளை கொடுத்து போங்கோள் என்றாலும் பழைய எளிவரவை நினைத்து அவை வேண்டா என்று உன் சிம்மாசனத்தின் கீழே அனந்த பத்மநாபதாசர்களாய் செங்கோலை உம் கையில் கொடுத்து உம் திருவடித் தொண்டாக ஆள்கிறோம் என்று உன் சிம்மாசனத்தின் கீழே திரள இருந்து அனுகூலிக்கமாய் அந்தரங்கமான ஓலக்கம் இருக்கும் அவர்களைப் போல அரசர்கள் போக்கற்று புகுந்தார்கள். சிறுமிகள் கைங்கரியத்திலே புகுந்தார்கள். இவர்கள் இணைவான்களாய் அலப்பியலாபம் தோற்ற வந்து தலை பெய்தோம் என்பவர்களன்றே. ஆகையால் அரசர்களை இவர்களுக்கு உபமானமாகச் சொல்லும்படி எங்கனே இவர்களை அவனுடைய அழகு அடிமையிலே மூட்டிற்று. ஆகையாலே வந்து பள்ளிக்கட்டிற்கீழே கிடந்தது மட்டுமே பொருள். அரசர்களை இயலாமை ஈர்த்து வந்தது, இவர்களை அவனது அழகும் செயலும் ஈர்த்து வந்தது. வந்து தலை பெய்தினர் பள்ளிக்கட்டிற்கீழே. இளைய பெருமானைப் போல இவர்களை கிருஷ்ணகுணம் தோற்பித்து அடிமையிலே மூட்டிற்று. வந்து தலைப்பெய்வோம். முதலில் எல்லாரையும் எழுப்பிப்பட்ட சிரமமும் துயரமும் எல்லாம் தீர அருளாம்படி வந்து கிட்டப் பெற்றோம். அநாதிகாலம் இந்த செல்வ சுகத்தை இழந்து போந்த நாங்கள் இன்று நிரேதுகமாக கிட்டப் பெற்றோம். ஒரு படி வந்து கிட்டப் பெறுவதே, இந்த மேன்மையான சங்கம் கிட்டப் பெறுவதே. இந்த அரசர்கள் தம் தாம் அபிமானங்களை விட்டும் தங்களுக்குச் சிரமமாக பலனாகப் பெற்ற அரசுகளை விட்டும் அம்புக்குத் தோற்று உன் கட்டில் கீழே படுகாடு கிடக்குமா போல நாங்களும் எங்களுடைய பெண்மை என்னும் அபிமானத்தை விட்டும் வேறு உண்டான போகங்களை விட்டும் உன்னுடைய குணத்துக்கு ஆட்பட்டு அடிமையாய் வந்தோம். அந்த அரசர்களைப் போல நாங்களும் அநாதிகாலம் கணக்கிட இயலாத காலம் பண்ணி போந்த சரீர ஆசையை விட்டு சரீரத்தின் உயிரான ஆத்மாவின் பக்கல் உள்ள சுதந்திரத்தையும் விட்டு பிரதிபலன் விரும்பாத அடிமை செய்ய வந்தோம். சூரியனைக் கண்டால் மலரக்கடவ தாமரை பூ போலே செங்கண் எங்கள் துயரத்துக்கு அலறும் அவையிரே. இவை அர்த்திகளைக் கண்டால் அலறும் அவையன்றோ? இந்த தாமரை பூ கருணையாலே சிவந்தது. ஓமானம் உதாரணம் நேர் நில்லாமையாலே உபமேயந்தன்னையே சொல்ல வந்தது.
சொல்லுகிறதாகவும் ஒரு நீர்ச்சாவியிலே வெள்ளமாகாமே சாத்மிக்க சாத்மிக்க என்கை. பிரதம பரிஸ்பந்தமே மெல்ல மெல்ல பிடித்து காண வேணும் எண்ணுதல். கோடை ஓடின பயிரிலே ஒரு பாட்டம் எண்ணுதல். சாதகம் மழைத்தாரையை விரும்புவது போல விழியாவோ என்று இவர்களின் மனத்தின் ஆசை மனோரதம் திருக்கண் நோக்கு. பகைவருக்கு அணுக ஒண்ணாமையும் அடியவருக்கு தன்னழி குளிர்ச்சி மிக்கிருக்கையும் ஞானமற்ற இருள் நீக்குவதற்கும் உன்னை பெறாதே கிட்டாத விடாய் தீர்வதற் ஆறுவதற்கும் தன்னழியும் பிரதாபமும் கூடி சந்திர சூரியர்கள் கோப பிரசாதங்களுக்கு ஒப்பல்லர் என்கை. முழு நோக்கு பார்வை பொறுக்கும் அளவானவாறே இரண்டும் என்று சொல்கிறார்கள். உன் நோக்கு பெறாதே உறாவின எங்கள் பக்கல் எங்கள் செயலால் கிட்டுவது ஒன்று அன்றே, எங்கள் துக்கம் அனுபவித்தே விடவேண்டுமாகையாலே சாபம் என்றது. சரீரத்தாலும் வினையாலும் பிரிவில் அகப்பட்டு துக்கமே படுகின்ற எங்களை உன் நோக்காலே இந்த நஞ்சிலிருந்து விடுவிக்க வேண்டும். அங்கண் இரண்டுங்கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து அழித்து ஏல் ஓர் எம்பாவாய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று விண்ணப்பித்து சமர்ப்பித்து பரிந்து பேசுவை என்கிறார்கள்.